ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆத்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 16, திருவசனங்கள் 1 முதல் 13 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: செல்வர் ஒருவருக்கு வீட்டு பொறுப்பாளர் ஒருவர் இருந்தார். அவர் தம் தலைவரின் உடைமைகளை பாழாக்கியதாக அவர் மீது பழி சுமத்தப்பட்டது. தலைவர் அவரை கூப்பிட்டு, உம்மை பற்றி நான் கேள்விப்படுவது என்ன? உம் பொறுப்பிலுள்ள கணக்கை ஒப்படையும். நீர் இனி வீட்டு பொறுப்பாளராய் இருக்க முடியாது என்று அவரிடம் கூறினார். அந்த வீட்டு பொறுப்பாளர், நான் என்ன செய்வேன்? வீட்டு பொறுப்பிலிருந்து என் தலைவர் என்னை நீக்கிவிடப் போகிறாரே. மண் வெட்டவோ என்னால் இயலாது, இரந்து உண்ணவும் வெட்கமாயிருக்கிறது. வீட்டு பொறுப்பிலிருந்து என்னை நீக்கிவிடும் பொழுது பிறர் என்னை தங்கள் வீடுகளில் ஏற்றுக்கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும் என்று அவர் தமக்குள்ளே சொல்லிக்கொண்டார். பின்பு அவர் தம் தலைவரிடம் கடன்பட்டவர்களை ஒவ்வொருவராக வரவழைத்தார். முதலாவது வந்தவரிடம், நீர் என் தலைவரிடம் எவ்வளவு கடன்பட்டிருக்கிறீர் என்று கேட்டார். அதற்கு அவர், 100 குடம் எண்ணெய் என்றார். வீட்டு பொறுப்பாளர் அவரிடம், இதோ உம் கடன் சீட்டு, உட்கார்ந்து 50 என்று உடனே எழுதும் என்றார். பின்பு அடுத்தவரிடம், நீர் எவ்வளவு கடன்பட்டிருக்கிறீர் என்று கேட்டார். அதற்கு அவர், 100 மூடை கோதுமை என்றார். அவர், இதோ உம் கடன் சீட்டு, 80 என்று எழுதும் என்றார். நேர்மையற்ற அந்த வீட்டு பொறுப்பாளர் முன்மதியோடு செயல்பட்டதால் தலைவர் அவரை பாராட்டினார். ஏனெனில் ஒளியின் மக்களை விட இவ்வுலகின் மக்கள் தங்கள் தலைமுறையினிடத்தில் மிக்க முன்மதியுள்ளவர்களாய் நடந்து கொள்ளுகிறார்கள். ஆகையால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நேர்மையற்ற செல்வத்தை கொண்டு உங்களுக்கு நண்பர்களை தேடிக்கொள்ளுங்கள். அது தீரும் பொழுது அவர்கள் உங்களை நிலையான உறைவிடங்களில் ஏற்றுக்கொள்வார்கள். மிக சிறியவற்றில் நம்ப தகுந்தவர் பெரியவற்றிலும் நம்ப தகுந்தவராயிருப்பார்.
மிக சிறியவற்றில் நேர்மையற்றவர் பெரியவற்றிலும் நேர்மையற்றவராயிருப்பார். நேர்மையற்ற செல்வத்தை கையாளுவதில் நீங்கள் நம்பத்தகாதவராயிருந்தால் யார் உங்களை நம்பி உண்மை செல்வத்தை ஒப்படைப்பார்? பிறருக்கு உரியவற்றை கையாளுவதில் நீங்கள் நம்பத்தகாதவர்களாய் போனால் உங்களுக்கு உரியவற்றை உங்களுக்கு கொடுப்பவர் யார்? எந்த வீட்டு வேலையாளும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அவர் அன்பு கொள்வார், அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார். நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இந்த நற்செய்தி பகுதியை உண்மையாகவே உங்களுக்கு விளக்கி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு எனக்கு தெரியும், யூடியூப் பார்க்குறவங்களாக இருந்தால். ஏன்னா இது ரொம்ப முழுமையான உண்மையான இதனுடைய விளக்கம் ஆல்ரெடி நம்மளுடைய யூடியூப் சேனலில் இருக்குது. ஒரு நைட்ரஜில் நம்ம இதனுடைய டாக்கை கொடுத்துருந்தோம். அதனால் இன்றைக்கி உங்களுக்கு இது ரிவிஷன் தான். இன்றைக்கி இந்த டாக் அப்படின்றது ரிவிஷன் தான். யூடியூப்பை கேட்டால் மட்டும் போதாது, கேட்டது மனசில் பதியணும் இல்லையா? பதியிறது வாழணும் இல்லையா? இந்த உள்ளிருப்பு தியானத்துக்கு ஒருத்தர் வந்திருந்தார், அந்தமானது வந்திருந்தார். அவர் சொல்கிறார், ஃபாதர், என்னுடைய அம்மா காலையில் ஒரு விஷயம் செஞ்சிருவாங்க ஃபாதர். வீட்டில் ஒரு ஸ்பீக்கரை வாங்கி வச்சுருக்கிறாங்க ஃபாதர். அந்த ஸ்பீக்கரை என் ரூம் பக்கமாக திருப்பி விட்ருவாங்க ஃபாதர். டோரை திறந்து விட்ருவாங்க ஃபாதர். ஃபஸ்ட்டு ஆபா ஆபா பாட்டை போட்டுருவாங்க ஃபாதர், ஏலோயிமியாவை போட்டுருவாங்க ஃபாதர். அதுக்கப்புறம் ஏதாவது உங்களுடைய பிரசங்கத்தை போட்டு விட்ருவாங்க ஃபாதர். காலையில் நிம்மதியை தர மாட்டாங்க ஃபாதர். ரூமை திறந்து விட்ருவாங்க, ஸ்பீக்கரை வச்சுடுவாங்க. ஸ்பீக்கர் ஹாலில் தான் இருக்குது, ஆனால் நேராக என் ரூமுக்கு தான் வருது. அதனால் அம்மா கேட்குறாங்களோ இல்லையோ, நான் கேட்கணுன்னு அம்மா அதை திருப்பி வச்சுருக்கிறாங்க ஃபாதர். அப்படி அந்த டாக்கெல்லாம் கேட்டு ஒரு சந்தோஷத்தோட ஒரு முழுமையோட பைபிளெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஃபாதர் வந்தேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக வந்தார். 4 நாள் தியானம் முடிச்சுட்டு திரும்ப இன்னைக்கு கிளம்பி போகிறார். அப்போ கேட்டவங்களாக மட்டும் இல்லாமல் அந்த கேட்குற விஷயங்கள் நம்மளுடைய மனதிலையும் பதிய வேண்டும். அப்போ ரிவிஷன் கேட்டவங்களுக்கு, கேட்காதவங்களுக்கு அப்போது புதுசாக இருக்கும். அது வந்து நேர்மையற்ற பணியாளனை ஆண்டவர் ஏன் பாராட்டினார் அப்படின்ற ஒரு டாக்கு யூடியூப்பில் இருக்குது. அது இதே பகுதி தான் அது. அப்போ இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது, செல்வர் ஒருவருக்கு வீட்டு பொறுப்பாளர் இருந்தார். அப்போ இதில் பொறுப்பாளர் யார்? யாரு? நான். வீடு என்பது என்ன?
வீடு. கரெக்ட், சொல்லுங்க. என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய உயிர், என்னுடைய வாழ்க்கை தான் என்னுடைய வீடு. அப்போ வீட்டு பொறுப்பாளர் அப்படின்னா என்னுடைய வாழ்க்கையினுடைய பொறுப்பாளர் நான். அப்போ ஆண்டவர் கொஞ்ச நாள் இந்த வீட்டை எனக்கு தந்திருக்கிறாரு, இந்த உலகத்தில் வாழ்வதற்காக இந்த வாழ்க்கையை தந்திருக்கிறாரு. இது நிரந்தரமானது அல்ல, இது ஆண்டவருடையது, நான் பொறுப்பாளன் மட்டுமே. இந்த வீடு என்னுடையதல்ல, இந்த வீட்டில் பொறுப்பாளனாக தான் ஆண்டவர் என்ன வச்சிருக்கிறாரு. அப்போ வீட்டுக்கு பொறுப்பாளனாக இருக்கிற என்கிட்ட ஒரு நாள் ஆண்டவர் வந்து கணக்கு கேட்பாரு. உன்னை பற்றி தப்பு தப்பாக ஒவ்வொருத்தராக சொல்கிறாங்களே, உன் வாழ்க்கையை நீ சரியாக வாழலையே, பொறுப்பை நீ தவறாக செய்கிறியே, அதனால் நாளைக்கு நான் உங்ககிட்ட கணக்கு கேட்க வரப்போகிறேன். இதான் வராரு, நான் நாளைக்கு கணக்கு கேட்க வரப்போகிறேன். கணக்கு கேட்க வரப்போகிறேன்னா உன்னை சாகடிக்க வரப்போகிறேன். முடிஞ்சு போச்சு, ஜோலி முடிஞ்சிச்சு. ஆண்டவர் உன்னை மேலே தூக்கிட்டு போகிறதுக்கு வரப்போகிறாரு. அப்போது இந்த நேர்மையற்ற பணியாளன். அப்போ நேர்மையற்ற அப்படின்னா என்ன? நேர்மையற்ற அப்படின்ற வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? நேர்மை இல்லாத சம்பாதித்த செல்வங்களா? நேர்மையற்ற அப்படின்றதுக்கு என்ன சொல்லியிருக்கிறேன் அந்த டாக்கில்? நேர்மையற்ற செல்வம்னா என்ன? Correct, very good. உலகத்தின் செல்வங்கள். அப்ப நேர்மையற்ற செல்வங்கள் என்றால் நேர்மை இல்லாமல் சம்பாதித்த செல்வங்கள் அல்ல, மாறாக உலகத்தில் நீ பயன்படுத்தும் செல்வங்களுக்கு, அதாவது நிலையில்லாத செல்வங்களுக்கு பைபிள் சொல்ற வார்த்தை தான் நேர்மையற்ற செல்வம். அந்த நேர்மையற்ற செல்வத்தை ஆண்டவர் உங்ககிட்ட தந்திருக்கிறாரு. இந்த செல்வத்தை வைத்து நீ நண்பர்களை தேடிக்கொள். அப்ப இந்த நண்பர்களை எப்படி தேடுறான் பாருங்களேன். ஆண்டவர் கணக்கு கேட்க வரும் பொழுது அந்த வீட்டு பொறுப்பாளர், ஐயோ நான் என்ன செய்வேன், வீட்டு பொறுப்பிலிருந்து என் தலைவர் என்னை நீக்கிவிட போகிறாரே, அதாவது என்னுடைய வாழ்க்கை முடிய போகுதே நாளைக்கு, அப்ப நான் என்ன செய்ய போறேன், ஐயோ என்னால் மண்வெட்ட முடியாதே, இறந்து உண்ணவும் முடியாதே, இப்போ போய் யார்கிட்டையும் போய் கேட்க முடியாதே, எனக்கு ஆயுசை கேட்க முடியாதே, என்னுடைய ஆயுளை நீட்டித்தர கேட்க முடியாதே, பிச்சை எனக்கு தெரியாதே, நானே கேடுகெட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டேனே, அப்போ இனி நான் என்ன பண்ண போறேன்? வீட்டு பொறுப்பிலிருந்து என்னை நீக்கிவிடும் பொழுது பிற என்னை தங்கள் வீடுகளில், அப்போ மற்றவங்களுடைய வாழ்க்கையில இனி நான் பங்கு கேட்க போறேன், வீடுகளில் ஏற்றுக்கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும். என்ன செய்ய போறேன்? அவர் தம் தலைவரிடம் கடன்பட்டவர்களை ஒவ்வொருவராக வரவழைத்தார். எல்லாரையும் வரவழைக்கிறார். தலைவரிடம் கடன்பட்டவர்கள், அதாவது ஆண்டவரிடம் கடன்பட்டவர்கள். ஆண்டவரிடம் கடன் என்ன? நமக்கு கடன் என்ன? ஆண்டவரிடம் கடன் என்ன? நமக்கு இருக்கிற கடன் என்னவா இருக்கும்? பாவங்கள். கரெக்ட். ஆண்டவர்கிட்ட இருக்கிறது பாவங்கள். இனி அந்த பாவங்களை மன்னிக்க முடியுமா? அந்த பாவங்களுக்காக கண்டிப்பா பரிகாரம் செய்யணும். எங்கே போய் அந்த கடனை தீர்க்கணும்? மோட்சத்துல இல்ல நரகத்துல தீர்க்கணும், இல்லைன்னா உத்திரிகை ஸ்தலத்துல தீர்க்கணும். அப்போ நீ செஞ்ச பாவத்திற்கு உன்னால பரிகாரம் செய்ய உனக்கு நேரம் இல்லை. அப்ப நான் என்ன பண்ண போறேன்? எவ்வளவு கடன் பட்டிருக்கிறேன்? 100.
கிலோ எண்ணெய். அப்போ என்ன பண்ணு, அதை நீ 50 எழுது. இப்போ என்ன பண்ண போறேன், நீ எனக்கு நிறைய கடன் பட்டிருக்கிற இல்லையா, அந்த கடனை நான் முடிக்கிறேன், என்னுடைய வாழ்க்கை வழியா உனக்கு முடிக்கிறேன். அப்போ நீ எனக்கு கடன் பட்ட பாவங்களை நான் உனக்கு என்னுடைய மன்னிப்பால் முடித்து. அது பாருங்க, அதுவரை நான் மன்னிக்கல, அதுவரை நீ எனக்கு துரோகம் செஞ்சிருக்கிற, எனக்கு கடன் பட்டிருக்கிற, நான் மன்னிக்க மாட்டேன், நான் உனக்கு நல்லது செய்ய மாட்டேன்னு பிடிவாதமா இருந்தேன். இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கை முடிய போகுது, இனி வேற வழி இல்லை. என்ன பண்றேன், ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு மன்னிப்பை கொடுக்கிறேன். இங்க 50 மைனஸ் பண்ணிக்கோ, இங்க 20 மைனஸ் பண்ணிக்கோ. அப்போ என்ன ஆகும், என்னுடைய வாழ்க்கைக்கு கொஞ்சம் கூட புண்ணியம் என்னால் சேர்த்துக்க முடியும், வாழ்க்கைக்கு கொஞ்சம் நாட்கள் கூட என்னால் சேர்த்துக்க முடியும். முன்மதி. அப்ப சாக போற நிலைமையில சாக போறீங்கன்னு தெரிஞ்சா நீங்கள் என்ன செய்வீங்க? அதுவரை கேடு கட்டவங்களா இருந்தீங்க. ஆண்டவர் சொல்றார், அடுத்த வாரம் உன்னுடைய டேட்டு குறிச்சாச்சு, செப்டம்பர் 29, நீ செத்துருவேன்னு சொன்னார்னா என்ன பண்ணுவீங்க நீங்க? அந்த ஒரு வாரத்துல நல்லவங்களா வாழ்வீங்கல்ல இல்லையா? இந்த ஒரு வாரத்துல ரொம்ப நல்லவங்களா வாழ்வீங்க. உங்களுக்கு கெட்டது செஞ்சவங்களுக்கும் நல்லது செய்வீங்க, நிறைய நல்லது செய்வீங்க. அதுதான் அவங்க செய்யறான். இதான் முன்மதி, இதான் முன்மதி. கெட்டது செஞ்சவங்களெல்லாம் கூப்பிட்டு அவருக்கு நீ இவ்வளோ கடன் பட்டிருக்கல, எனக்கு இவ்வளோ கடன் பட்டிருக்கல, கட் பண்றேன், கட் பண்றேன், என்னுடைய நன்மையை வைத்து உன்னுடைய தீமையை நான் கட் பண்றேன். Praise the Lord. முன்மதி, என்னுடைய நன்மையை வைத்து உன்னுடைய தீமையை நான் கட் பண்றேன். அப்படி கட் பண்ணி உன்னை மோட்சத்துக்கு போறதுக்காக வழியை தந்து உன்னுடைய வீட்டில் எனக்கு இடம் கிடைக்கும். நேர்மையற்ற அந்த வீட்டு பொறுப்பாளர் முன்மதியோடு செயல்பட்டதால் தலைவர் அவரை பாராட்டினார். இப்படிதாங்க ஆண்டவர் பாராட்டுறாரு. அப்ப நேர்மையற்ற செல்வத்தை கொண்டு, உன்னுடைய உலகத்தில் இருக்கும் இந்த நேர்மையற்ற செல்வத்தை கொண்டு, நிலையில்லாத செல்வத்தை கொண்டு நிலை வாழ்வை உன்னால் உரிமையாக்கி கொள்ள முடியும். பணத்தை கொடுத்தாக இருக்கலாம், செல்வத்தை கொடுத்தாக இருக்கலாம், உன் வாழ்க்கையை கொடுத்தா இருக்கலாம், நேரத்தை கொடுத்தா இருக்கலாம், எனர்ஜியை கொடுத்தா இருக்கலாம். Use your wealth, it's not money. இங்க ஆண்டவர் சொல்ற அழகான சரியான வார்த்தை செல்வம், பணம் அல்ல. உன்னுடைய செல்வம் என்ன? உன்னுடைய ஆரோக்கியம் உன்னுடைய செல்வம், உன்னுடைய குடும்பம் உன்னுடைய செல்வம், உன் உறவுகள் உன்னுடைய செல்வம், இதெல்லாமே உன்னுடைய செல்வம் தான். இது உலகத்தினுடைய செல்வம், இது நேர்மையற்ற செல்வம். இந்த நேர்மையற்ற உலகத்தில் நிலையற்ற இந்த செல்வத்தை கொண்டு நிலையானவையை நீ வாங்கு. நிலையில்லாத செல்வத்தை கொண்டு நிலையானதை வாங்கு. இதாங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யறது. திருமணம் யாராவது தடை இருக்கா? திருமணத்துக்காக கொஞ்சம் உதவி செய்யுங்க. படிக்க யாருக்காவது பணம் இல்லையா? உதவி செய்யுங்க. வீடு கட்ட யாருக்காவது பணம் இல்லையா? உதவி செய்யுங்க. உங்களால முடிஞ்ச உதவியை நிலையில்லாத செல்வத்தை வைத்து நிலையான வாழ்க்கைக்காக உதவி செய்யுங்க. பணமா இருக்கலாம். இன்னைக்கு உங்களுக்கு பணம் இல்லையா? நேரத்தை கொடுங்க, நேரத்தை கொடுங்க. இன்னைக்கு நம்ம இந்த கோயிலில் இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கிறோம்னா யாரோ இதை தூய்மை செஞ்சிருக்கிறாங்க, யாரோ தொடச்சிருக்கிறாங்க, யாரோ டாய்லெட்டை க்ளீன் பண்ணியிருக்கிறாங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய கோயிலை க்ளீன் பண்றதா இருக்கலாம், ஜனமயங்களை க்ளீன் பண்றதா இருக்கலாம், ஏன் ரோடை க்ளீன் பண்றதா இருக்கலாம், சமூகத்தை க்ளீன் பண்றதா இருக்கலாம். சிரமதானம் அப்படின்றலாம் சில டேட் எல்லாம் இருக்கு. எத்தனை சில சமூகங்கள், சில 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 சொசைட்டி, சில ட்ரஸ்ட் எல்லாம் வந்து ரோடை க்ளீன் பண்ணுவாங்க.
ரோடு பொது சொத்து தானே, ஏன் இவங்க வந்து கிளீன் பண்றாங்க? அவங்களுடைய எனர்ஜியை கொடுக்குறாங்க, டைமை கொடுக்குறாங்க. மற்றவங்களுக்கு நேர்மை இல்லாத உன்னுடைய நேர்மையற்ற செல்வமான நேரத்தை வைத்து, நேர்மையற்ற செல்வமான உன்னுடைய எனர்ஜியை வைத்து, ஆரோக்கியத்தை வைத்து நேர்மையான நிலையான செல்வத்தை பெற்றுக்கொள். இதுதான் முன்மதி. ஆகையால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நேர்மையற்ற செல்வத்தை கொண்டு உங்களுக்கு நண்பர்களை தேடிக்கொள்ளுங்கள். நேர்மையற்ற செல்வம்னா நேர்மை இல்லாம சம்பாதிச்ச செல்வம் கிடையாது. உலகிலே ஆண்டவர் உனக்கு கொடுத்த செல்வத்தை வைத்து அது தீரும் பொழுது அவர்கள் உங்களை நிலையான உறைவிடங்களில் ஏற்றுக்கொள்வார்கள். மிக சிறியவற்றில் நம்பத்தகுந்தவர் பெரியவற்றில் நம்பத்தகுந்தவராய் இருப்பார். மிக சிறியவற்றில் நேர்மையற்றவர் பெரியவற்றில் நேர்மையற்றவராய் இருப்பார். நேர்மையற்ற செல்வத்தை கையாளுவதில் நீங்கள் நம்பத்தகாதவராய் இருந்தால் யார் உங்களை நம்பி உண்மை செல்வத்தை ஒப்படைப்பார்? இந்த உலகில் கொடுத்த செல்வத்தையே நீ தப்பா பயன்படுத்தி இருக்கிற, பணத்தை தப்பா பயன்படுத்தி இருக்கிற, வாழ்க்கை தப்பா பயன்படுத்தி இருக்கிற, உடம்பை தப்பா பயன்படுத்தி இருக்கிற, இச்சைகளா பயன்படுத்தி இருக்கிற, வாயை நாக்க பேச்சை தப்பா பயன்படுத்தி இருக்கிற. இப்படி நேர்மையற்ற செல்வம் தப்பா கையாண்ட உனக்கு நேர்மையான மோட்சம் எப்படி கிடைக்கும்? நிலையான மோட்சம் எப்படி கிடைக்கும்? நேர்மையற்ற செல்வத்தை கையாள தெரியல, நேர்மையான செல்வம் எப்படி உங்ககிட்ட கொடுப்பேன்? நான் கொடுக்க முடியாது. அதனால உலகிலே உள்ள செல்வம் நேர்மையற்ற செல்வம், நிலையில்லாத செல்வம். இதை வைத்து நிலையானதை பெற்றுக்கொள். எந்த வீட்டு வேலையாலும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. ஏனெனில் ஒருவரை வெறுத்து, உலகத்தினுடைய செல்வத்தை நீங்க வெறுத்தாதாங்க அந்த அதை கொடுக்க முடியும். அதை வெறுமை செஞ்சாதான் கொடுக்க முடியும். எனக்கே 24 மணி நேரம் தான் இருக்கு, நான் எப்படி உனக்கு ஒரு நிமிஷம் கொடுப்பேன் அப்படின்னா பாருங்க. அப்போ உனக்கு இந்த செல்வத்துக்கும் இந்த செல்வத்துக்கும் உனக்கு பணிவிடை செய்ய முடியாது. கடவுளுக்கும் இந்த செல்வத்துக்கும் உன்னால் பணிவிடை செய்ய முடியாது. எனக்கே கொஞ்சம் நேரம் தான் இருக்கு, எனக்கே கொஞ்சம் அனுபவம் தான் இருக்குது, எனக்கே கொஞ்சம் படிப்பு தான் இருக்கு, எனக்கே கொஞ்சம் பணம் தான் இருக்கு, எனக்கே இவ்வளவுதான் இருக்கு, நீங்க கொடுக்க மாட்டீங்க என்று சொல்றாரு. இது ரெண்டுமே உனக்கு கடவுளா இருக்க முடியாது. ஒண்ணுன்னா இதை வெறுத்து இதை நண்பராக்க வேண்டும், இல்லைனா இதை வெறுத்து இதை நண்பராக்க வேண்டும். நீ இந்த உலகத்தின் செல்வத்தை வைத்து கடவுளுக்காக நீ செய்யணும்னா இந்த உலகத்தின் செல்வத்தை வெறுக்க வேண்டும். ஒருவருக்கு கடவுளுக்கும் செல்வத்துக்கும் ஒரே முறையில் பணிவிடை செய்ய முடியாது, பணிவிடை செய்ய முடியாது. அப்ப நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னெல்லாம் கடவுளை முன்னுரிமை கொடுத்து வைங்க, இல்லைன்னா செல்வத்தை முன்னுரிமை கொடுத்து வைங்க. இந்த உலகத்தினுடைய செல்வம் நேர்மையற்ற செல்வம் உனக்கு நேர்மையான நிலையான வாழ்வை தராது. அதை பயன்படுத்தி நிலை வாழ்வை பெற்றுக்கொள். நேரத்தை கடவுளுக்கும் மனிதருக்குமாக பயன்படுத்து. உன் அறிவை கடவுளுக்கும் மனிதருக்குமாக பயன்படுத்து. உனது ஆரோக்கியத்தை கடவுளுக்கும் மனிதருக்குமாக பயன்படுத்து. உனது பணத்தை கடவுளுக்கும் மனிதருக்குமாக பயன்படுத்து. உனது பண்பை கடவுளுக்கும் மனிதருக்குமாக பயன்படுத்து. உனது திறமைகளை கடவுளுக்கும் மனிதருக்குமாக பயன்படுத்தி நேர்மையற்ற செல்வத்தை கொண்டு நண்பர்களை சேர்த்து நேர்மையான செல்வம் நேட முயற்சி செய்வோம்.